இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரம், வாழ்த்துக்கள். அது மாத்திரம் இந்த டைமில் ஒரு செகண்ட் எடுத்து என்னுடைய அன்பு உடனூழியனாகிய ஸ்டான்லி அவர்கள் இந்த செய்திகளை உங்களுக்காக எனக்காக ரெக்கார்டு பண்ணி எடிட் பண்ணி யூடியூப்பில் எல்லாருக்கும் பிரயோகமாக இருக்க போடும்படி முன் வந்த அருமை உடனூழியன் சகோதரன் ஸ்டான்லியும் அவருடைய அருமை குழந்தையும் மனைவியும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து அவரை ஆசீர்வதிக்கிறேன். இப்போ இன்னொரு அடுத்த சத்தியத்தை பார்க்கிறோம். அதே பதினாலாம் அதிகாரத்தில் மிக மிக முக்கியமான ஒரு சத்திய வசனம் அது எதில் இருக்குது? பனிரெண்டாம் வசனத்தில் என்ன சொல்றார் ஆண்டவர்? மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்தில் போகிறபடியினால என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறவைகளையும் தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரியவைகளையும் செய்வான். அந்த ஒரு வசனத்தை தியானிக்கலாமா? முதலாவது ஆண்டவர் சொல்கிற வார்த்தை மெய்யாகவே மெய்யாகவே அப்படின்னு என்ன சொல்றாரு? சத்தியமா சொல்றேன் அல்லது உண்மையா சொல்றேன், பொய் கலப்படம் இல்லாமல் சொல்றேன். அதுதான் மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்து போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்களை நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் எத்தனை வருஷம் கிறிஸ்துவ தெரியல, எத்தனை வருஷம் இயேசுவை நீங்கள் அறிந்துக்க தெரியல. ஆனால் இத்தனை வருஷங்களும் இயேசு போல உங்கள் வாழ்க்கையில் விசுவாசத்தின் மூலம் நீங்கள் செய்த அற்புதங்கள் உண்டா? உங்கள் ஜெபத்துக்கு பதில் வந்தது உண்டா? வியாதிஸ்துவா ஜெபித்தீர்களே, அது அங்கே ஆண்டவர் அற்புதம் செய்தாரா? பணக்குறைவிற்காக ஜெபித்தீர்களே, ஆண்டவர் அதை நிறைவேற்றினாரா? உங்கள் பிள்ளைகளுக்காக ஜெபித்தீர்களே, உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்களா? ஏன் சொல்கிறேன், இங்கே என்ன சொல்ல பாருங்க, இயேசு என்ன சொல்றாரு? மெய்யாகவே சத்தியமாக சொல்கிறேன், நிஜமாக சொல்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் என் பிதாவின் நான் பிதாவினிடத்தில் போகிறபடியால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளை தானும் செய்வான். அன்பு பிரியமானவர்களே, என்னையிலிருந்து நீங்கள் சொல்லுங்க, ஆவியானவரே இயேசுவே, உம்முடைய நாமத்தில் என் ஜெபத்தை கேட்டு என் குடும்பத்தை அற்புதம் செய்யணும்னு சொல்லுங்க.
ஆண்டவரே, உம்முடைய நாமத்தில் என் பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்க போகிறேன், என் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுன்னு சொல்லுங்க. ஆண்டவரே, நான் கடன் தொல்லையில் சிக்கிட்டு இருக்கிறேன், உம்முடைய நாமத்தில் அந்த கடன் தொல்லையிலிருந்து விடுவிக்க வழியை திறங்கன்னு சொல்லுங்க. ஏன் தெரியுங்களா? அவர் என்ன சொன்னார்? என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிறதை தானும் செய்வான். இயேசு பொய் சொல்ல மாட்டாருங்க. நம்ம தான் அதை நம்புறதில்லை. நம்பினாலும் அறகுறையாக நம்புகிறோம். அப்படி இல்லைங்க, நூற்றுக்கு நூறு. உங்களுக்குள்ள விசுவாசக்குறை இருக்குமானால் தயவு செய்து அதை அறிக்கை செய்யுங்க. ஆண்டவரே, என்னுடைய விசுவாசக்குறை உண்டு, என்னை மன்னியும், என் விசுவாசத்தை கூட்டித்தாரும். பிரியமானவர்களே, அந்த அந்த ஜெபத்தை நீங்கள் முழுமையோடு செய்வீர்களான இப்பொழுதே இப்பொழுதே உங்களுடைய விசுவாசம் மாறி போய்விடும். நீங்கள் அறியாத அவிசுவாசம் மாறி நீங்கள் நீங்கள் அறியாத புது விசுவாசம் உங்களை நிரப்பும். அப்பொழுது உங்கள் வார்த்தைகள் விசுவாச வார்த்தைகளாக மாறும். உங்கள் ஜெபங்கள் விசுவாச ஜெபங்களால் மாறும். மாத்திரமல்ல, நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை தீர்க்க தரிசன வார்த்தைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும் என்று சொல்லி உற்சாகப்படுத்தி இந்த வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்துக்க வேணும் என்று உங்களை சொல்லி உற்சாகப்படுத்தி முடிக்கிறேன். ஆமென்.